நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். ஒரே அடி. என்னை வந்து இவரு கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட், இந்த பிளாக் பெல்ட் வாங்கினா தூக்கி என்னோட சண்டை போடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிற்பேன். நின்னு அடிப்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு. அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு. ஒரே அடி, ஒரே அடி, ஒரே அடி முடிச்சு. ஜெயிலர்ல ஐயா ரஜினிகாந்த் சொல்றாருல, இனி நோ பேச் ஒன்லி வீச்.
யோ, இதைத்தானே அவர் சொல்லிட்டு போறாரு, திரும்ப வேற நீ சொல்லுமா? நீ என்ன எக்கோவா?
கோழைகளோடு யுத்தம் செய்யறது எங்க குல வழக்கம் இல்ல. வீரனுக்கு வீரன். ஒரே அடி.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
அந்த மாதிரி வீரங்க நாங்க. தம்பி
தொன்னையில வாங்கி தின்ட்டு திண்ணையில தூங்குறது எவ்வளவு தெனாவட்டு பாத்தியா?
தம்பி தம்பி, ஐடி கார்டு எங்க?
டேய், இன்டர்நேஷனல் டெரரிஸ்டா, எனக்கு போய் என்னடா ஐடி கார்டு கேட்டுக்கிட்டு இருக்க நீ?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய், கூட்டு போங்கடா.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய், அதான் சொல்றேன்லடா.
எனக்கு எதிரி எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்த்து சண்டை செய்கிற பரம்பரை வீரர்கள்.
இவன் என்ன மாப்பிள எப்ப பார்த்து
நீ பூச்சாண்டியா?
சுத்தி கருவக்காடு. உன்னைய கழுத்தெடுத்து போட்டா கூட ஒரு டெட் பாடியை கண்டுபிடிக்க 2 நாள்.
என்ன பயந்துட்டியா?
பயமா?
பயந்துட்டா.
எனக்கு என்னடா பயம்?
தெரியுதுடா.
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர்
பயமா அது கடிச்சிடாத.
மகா யோகி என்று
வரை இந்த நாட்டை ஆண்டதிலேயே மிக மிக மோசமான முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு நீ படிக்கிறதை பத்தி கவலை இல்லை, நீ குடிச்சியா இல்லையாங்கிறத உங்க அப்பா கவலைப்படுவார்.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
ஒரு நாய் ஒருத்தன் செவரேறி குதிக்கிறான். அந்த நாய் பார்த்துருது, பார்த்தே இருக்குது. அவனும் இதை பார்த்தே இருக்கான், அப்படியே பார்த்தே இருக்குது. அவனும் பார்த்தே இருக்கான், ரெண்டு பேரும் பார்த்துருக்கான். மெதுவா பையில இருந்து ஒரு ரொட்டி துண்டை போட்டான். டக்குன்னு ரொட்டியை பிடிக்கல, எவ்ரி டக்குன்னு அவன் காயை பிடிச்சி கடிச்சிருச்சு. கதறான், ஏன் நாயை இவ்வளவு நேரம் நல்லா தானே பார்த்துருந்தா.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தம்பி, பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் தேட மாட்டான். போராட்ட களத்தில் தனக்கான தலைவனை எவன் தேடுகிறானோ அவன்தான் என்னையை தேடுவான்.
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
எல்லாரும் நீங்க முருகன் கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவீங்க? நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? உங்களுக்கு நல்ல கறி சாப்பிட்டுட்டு தான் போவோம். உண்மையிலேயே நான் வந்து கறி சாப்பிட்டு எல்லாம் கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போலீஸ் தான் போவோம். நான் தான் நேரடி பேரங்கிறதுனால எனக்கு தெரியும். எப்படின்னா, ஏய் வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்ட நம்ம பாட்டனுக்கு என்னடா வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் தின்னுட்டு போறது, வாடா ஒன்றும் கோச்சுக்க மாட்டாப்புலடா அப்படின்னு தான் நாங்க போவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை.
நான் யார்? Who I am?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
நான் யாரு?
மட்டமான மருமகன்.
Who am I?
மூத்த மருமகன்.
நான் யாரு உனக்கு சொல்லு, நான் யாரு?
புருஷன்.
நான் யார்?
யார் அவன்?
நானும் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்க. நானும் அதை பத்தி கவலைப்படுறேன்.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு உண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
நீ இரு, எனக்கு தெரியும் எதை எப்ப செய்யணும்னு. அந்த நம்பிக்கை எனக்கு இல்லையா, நீ கிளம்பிரு. எனக்கு துணை நில்லு, தொல்லையா நிக்காத. படிக்கலாம் இல்லைனாலும் பரவாயில்ல, தடைக்கலாம் நிக்காத. நான் அடங்காத லட்சிய வெறி கொண்டு பாயிரேன். குறுக்கை யார் நின்னாலும் தூக்கி வீசப்படுவீர்கள். விலகி நின்னுக்கிறீங்க.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
AK-74னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு.
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அரிசி போலதான் தோட்டம் இருக்கும். ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது. எனக்கு எங்க அண்ணன்ட்டே நேரடியா பயிற்சி எடுத்தா கடாபி தான் எனக்கு பயிற்சி கொடுக்குறாரு. அவர் நாங்க ரெண்டு பேரும் ஒரு வயசானா மாமாச்சின்னு பேசிக்கிறீங்கன்னாரு. நாங்க கடைசி வரைக்கும் அண்ணன் தம்பின்னு தான் பேசிட்டோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
உட்காந்துட்டு கேட்கும்போது எங்க அண்ணன்ட்ட கேட்கிறேன், அண்ணா இப்ப இந்த ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் இருக்கு இந்த AK-74 இல்லைன்னா? ஆமா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூஸ்.
இந்தியாவில் இல்ல. இல்லப்பா, இந்தியாவில் நம்ம ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் பாரு.
உன்னை தெரியும்டா எனக்கு, என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அப்ப இந்தியாவில AK-74 சுத்த ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
கஞ்சி வேணுமா? கஞ்சி.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
என்னாச்சு என்னாச்சு பாப்பா? ஏமா அப்பா ஆடு மாதிரி கத்துறாரு.
ஐயோ போச்சே. இனிமேல உங்களை நம்பி நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன்டா. என் உசுருக்கு இந்த ஏரியாவில பாதுகாப்பு கிடையாது. அவன் சுயரூபத்தை பார்த்துட்டேன்.
கவலைப்படாத, நாங்க இருக்கோம்டா.
நீங்க இருப்பீங்க, நீங்க இருப்பீங்க, நான் இருக்கிறவே உயிரோட.
எப்பா என்ன வெயிலு.
அப்பாடா கிளம்பிட்டாப்பா. என்ன அங்க பாக்குறான்?
மாட்டினடி மாப்பிள்ளை.
வருதுடா வண்டி.
5 வருஷம் அண்ணன் கொடுத்துட்டு கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் என்ன செஞ்சு காட்டுறேன்னு பாருங்க.
என்னடா கொடுத்த கடனை திருப்பி கேட்கற மாதிரி தெனாவட்டலா கேக்குற? கொஞ்சம் மரியாதையா கேளுடா.
ஐயா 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 ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா. ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு.
வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடாது, வேற எதுல இருந்து வரணும்? அடி வயித்துல இருந்து வரணும்டா.
இதுக்கு மேல என்ன கத்த விடாத, சத்தம் இல்லாம ஓட்ட போட்டு போய் படுத்துக்க.
நீ ஓவரா பேசுற நீ.
சீமானிசம் மனநோயை உருவாக்கும், வாழ்க்கையை அழிக்கும். நாம் தமிழர் ஒருபோதும் வெல்லாது, பர்சை பதம் பார்க்கும்.
என்ன எப்படி கூடுவான்? எப்படி கூடுவான்?
தேவடியா மகனே.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
தமிழ் மக்கள் அனைவரும் மறக்காமல் பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனிமே அவனுக்கு செலவு பண்றதுக்கு காசு தான் பத்தாது.
நாங்க தர்றோம்.
அது அப்படி அப்படி போடுறாச்சா? அப்படி போடுங்கப்பா. அந்த பவானி பல பஞ்சு பஞ்சாக்கி சோழிய முடிச்சு விடுறேன்.
இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனேயே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை.
வேதனை வேதனை. ஆமா ஆமா ஆமா, வேதனை தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ என்ன வேதனை பட போற பாரு.
அணில்களுக்கும் சேர்த்துத்தான் காடு வளர்க்க நாம் பாடுபடுகிறோம்.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தூக்க வரமாட்டேங்குது, டிவிக்கே டிவிக்கே தளபதி தளபதி தூக்க வரமாட்டேங்குது, தளபதி தளபதி டிவிக்கே டிவிக்கே தூக்க வரமாட்டேங்குது.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய்,
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை?
அதே போல ரொம்ப தெளிவா தன்னுடைய கொள்கையை முன் வச்சார். செக்குலரிசம், சோசியல் ஜஸ்டிஸ், இதுதான் என்னுடைய ஐடியாலஜி. சமூக நீதி, ஜனநாயக அரசியல், இதுதான் என்னுடைய ஐடியாலஜி. பெரியாரை ஏன் நான் வந்து கையில் எடுத்துக்கிறேன், ஏன் வேலுநாச்சியார் கையில் எடுத்துக்கிறேன், ஏன் அஞ்சலையம்மாள் கையில் எடுத்துக்கிறேன், ஏன் கர்மவீரர் காமராஜர் கையில் எடுத்துக்கிறேன், ஏன் அண்ணல் அம்பேத்கர் கையில் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மிக தெளிவாக உடைச்சு பேசுறாரு. சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் தான் ஒட்டுமொத்தமான எல்லா கட்சியோட கொள்கையா இருக்கு. ஆனா கொள்கையை உள்ள வச்சுக்கிட்டு வெளியே நடக்கிறது ஒண்ணா இருக்கு. நம்ம அப்படி கிடையாது. நம்ம வெளிப்படையா பிராங்கா உடைச்சு பேசிடுவோம்.
இப்ப எனக்கு 2 பேர் வச்சிருக்கான். சாமி கும்பிடுறதுனால என்ன சங்கின்ட்டான்.
சங்கி சங்கிங்க.
சங்கியா? சங்கி. நான் சங்கியா?
நீ சங்கி தான்டா.
இதை நீ 100 முறை சொன்னாலும் நான் இந்திய கலாச்சாரப்படி நீ சங்கி என்று சொல்வதில் நான் மாறுதட்டிக் கொள்கிறேன். நான் சங்கி. சந்தோஷம்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
உங்க ஊர்ல நான் இணைஞ்சு பயணிக்கிறப்ப என்ன திட்டுறதுக்கு வார்த்தைகளை தேடுறான், சாதி வெறியங்கிறான். சந்தோஷம்.
என்ன ஒரு சாதி வெறியன்னு சொன்னீங்கன்னா கையெடுத்து கும்பிடுறேன். ஆமா, நான் சாதி வெறியன் தான் சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா?
இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா தம்பி விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங் மாநாடு போறார்.
சார் என்ன சொல்ல வரீங்க?
கையை அப்படி சொடக்கு போட்டு திரு மோடிஜி கையை சொடக்கு போட்டு ஒத்த விரல் நீட்டார்ல.
ஆமாண்டா மயிராண்டி, நான் அப்படிதான்டா. என்னடா பண்ணு?
2014 ஏப்ரல் 16ஆம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்முன்னு உட்கார்ந்திருந்தீங்க தம்பி.
நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா?
இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானையா?
இந்த நாயி குப்பத்துல பிஞ்சு போன ஆப்பம் வித்துட்டு இருக்கு. இது ஈரான் ஈராக்கு சதாம் ஹுசேன் ரேஞ்சுக்கெல்லாம் பேசுது.
மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற, இதுதான் அரசியல் நாகரிகமா?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா.
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும் நீ சூத்த மூடு.
நாங்க ஒன்றும்
ஏற்கனவே 15 லட்சம் தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க.
யார் சொன்னது 15 லட்சம் கொடுங்க?
ஏன் பிரதமர் மோடி தான் சொன்னார்.
எனக்கு ஆதாரம் கொடுங்க.
பதில் கேட்கிறாயா? அதே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு.
எந்த கூட்டத்தில் சொன்னார்?
பிரச்சார கூட்டத்தில் சொன்னார்.
என்னன்னு சொன்னார்?
15 லட்சம் தரேன்னு சொன்னார்.
இல்ல, என்ன எப்படி சொன்னார் சொல்லுங்க. 15 லட்சம் தரேன்னு எப்படி சொன்னார்?
எப்படி சொன்னாருன்னா, கருப்பு பணத்தை மீட்டெடுத்து 15 லட்சம் எல்லாருடைய அக்கௌண்ட்ல போடுவேன் சொன்னாரு.
அப்படி சொன்னாரா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
மத்திய இணையமைச்சர் 2019 தேர்தல் சொல்றாரு, மோடி 15 லட்சம் தரேன்னு சொன்னது உண்மைதான்.
என்ன அப்படின்னு யார் சொன்னார்? அப்படின்னு யார் சொன்னது?
நான் பேர் சொல்றேன், நான் சொல்றேன் உங்களுக்கு.
யாருங்க?
என்னடா சிரிக்கிற? வாயமுறா, பெரிய பல்லழக.
ராம்தாஸ் அத்வாலா மத்திய பாஜக அரசின் சமூக நலத்துறை இணையமைச்சராக இருக்கக்கூடியவர் 2014 மோடி சொன்னாரு. அந்த பணத்தை 2019 சொல்றாரு, நாங்க வந்து இந்த 15 லட்சத்தை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்போம்.
ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் முதல்ல பிஜேபி காரர் கிடையாது,
இந்திய குடியரசு கட்சி.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
ஒண்ணு. ரெண்டாவது, அவர் சொல்லி இருந்தாலும் அவர் அப்படி சொல்லலைங்க.
ராம்தாஸ் அத்வாலா சொல்லியா?
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
என்ன அப்புறமா இப்ப ராம்தாஸ்,
மோடி சொன்னாரு, மக்களை ஏமாத்தினாரு, மோடி வந்து வார்த்தை ஜாலத்துல தப்பிச்சிட்டாரு, ரொம்ப தந்திரமா பயன்படுத்தினார் வார்த்தை.
நீங்க நரேந்திர மோடி சொன்னதா? நீங்க நரேந்திர
முடியல முடியல.
அதே மாதிரிதான் மோடியும் பண்ணாரு. பிரச்சாரத்தை சொன்னாரு, கருப்பு பணத்தை மீட்டெடுப்பேன், மீட்டெடுத்து உங்க அக்கௌண்ட்ல 15 லட்சம் போடக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கு, நான் போடுவேன் அப்படின்னாரு.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் உளறிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
எப்படி நீங்க மக்களுக்கு எப்படி புரிய வைப்பீங்க எவ்வளவு கருப்பு பணம் இருக்குதுன்னு?
மக்களுக்கு புரிய வச்சீங்களா? சரி, கருப்பு பணத்தை மீட்டுட்டீங்களா?
கண்டிப்பா
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
கண்டிப்பா.
எங்க
கருப்பு பணத்தை எப்படி மீட்டணும் உங்களுக்கு சொல்லணுமா?
ஆமா, கண்டிப்பா சொல்லுங்க.
நல்லா நல்லா கொஞ்சம் அமைதியா பொறுமையா டென்ஷனாக இருக்குது.
அறிவு கொழுந்து காக்குங்க.
இன்னைக்கு டிமானிட்டைசேஷன் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, மறக்க முடியுமா?
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
உங்களால மறக்க முடியாது.
எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பேர் நடுத்தருவில் நின்றாங்க?
இல்ல இல்ல.
மோடியின் இந்த நடவடிக்கையால் 55 பொதுமக்கள் மரணமடைந்துள்ளனர்.
வேற எங்கடா வரணும்? வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா. இதாப்பா எட்டு.